வேப்பனப்பள்ளி அருகே உள்ள பூதிமுட்லு கோதண்டராமர் கோயில் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. வரும் திங்கட்கிழமை இங்கே கல்லாலான தேர் ஊர்வலம் நடக்கிறது. கோவிலின் கருடக்கம்பம், கோவிலின் நுழைவாயில், கோவிலில் உள்ளே இப்போது நாம் செல்லலாம். பலிபீடம், கொடிக்கம்பம், கடவுளரை நோக்கி கருடாழ்வார். இந்த கோவில் வடக்கு நோக்கி இருக்கின்றது. கோவிலின் கருவறைக்கு செல்கின்றோம். இந்த கோவில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. நாம் பார்க்கும் இந்த மூலவர் சிலையானது கெலமங்கலம் ஒன்றியத்தில் உள்ள ரத்தனகிரி கோட்டையில் பராமரிப்பின்றி கிடந்த கோவிலிலிருந்து கொண்டு வந்து நிறுவப்பட்டு கோவில் எழுப்பப்பட்டதாக கூறுகிறார்கள். நடுவே ராமரும், ஒரு பக்கம் லட்சுமணர், ஒரு பக்கம் சீதா பிராட்டியும் இதில் காணப்படுகிறார். திருவிழா என்பதால் ராமரும் லட்சுமணரும் சீதா பிராட்டியும் வெள்ளி கவசம் அணிந்திருக்கிறார்கள்.
एकदैव यजमानाय ददाति मानोगुंसेजातवेदो
தேருக்காக கடவுளர் சிலைகள் அலங்கரிக்கப்படுகின்றன.
ಹೈಲೈಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ.
பிரம்மாண்டமாக பண்ணுறீங்களாட்டு.
கோவிலின் முன்னே மிகப்பெரிய மண்டபம் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இங்கே இருக்கும் இந்த குளம்தான் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய குளம். நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த பிரம்மாண்டம் உங்களுக்கு தெரியும். இந்த கோவிலின் சிறப்பு இந்த தேர். இந்த தேர் மாசி மாதம் பௌர்ணமி அன்று உலா வருகிறது. இதன் நான்கு சக்கரங்களும் கருங்கல்லால் ஆனவை என்பது கூடுதல் சிறப்பு. மாவட்டத்திலேயே கருங்கல்லால் ஆன சக்கரத்தையுடைய தேர் இது இது என்பது குறிப்பிடத்தக்கது. திருவிழாவின் போது மட்டும் சக்கரத்தை நிறுத்தி அதில் கட்டைகளை வைத்து தேர் அமைக்கிறார்கள். தேரின் பின்புறம் கோவில் தெரிவதை நீங்கள் பார்க்கலாம். தேர் சக்கரம் எவ்வளவு உயரம் என்பதை நீங்கள் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஏறக்குறைய ஐந்தடி உயரம் கொண்டதாக இந்த சக்கரங்கள் காணப்படுகின்றன. அலங்கரிக்கப்பட்ட பிறகு தேர் இப்படிதான் காட்சியளிக்கும். அலங்கரிக்கப்பட்ட தேர் உலா வருவதை இப்போது நீங்கள் பார்க்கலாம். இந்த வருடம் வரும் திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்கள் இந்த நிகழ்வை பூதிமுட்லுவில் பார்க்கலாம். சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ள கடவுளின் சிலைகள் எத்தனை அழகு பாருங்கள். இந்த பேரழகை காண நீங்கள் KRISHNAGIRI மாவட்டம் வேப்பனப்பள்ளியில் உள்ள பூதிமுட்லு கோதண்டராமர் கோயிலுக்கு வருகை புரியலாம்.
భవభయహరణ నారాయణ, బంధ విమోచన నారాయణ, భవభయహరణ నారాయణ, బంధ విమోచన నారాయణ, భారమాయ బ్రతుకు నారాయణ, బిరాల బ్రూవకరారా నారాయణ, భారమాయ బ్రతుకు నారాయణ, బిరాల బ్రూవకరారా నారాయణ. నారాయణ హరి నారాయణ, నారాయణ హరి నారాయణ, నారాయణ హరి నారాయణ, నారాయణ హరి నారాయణ.
மீண்டும் கூறுகிறோம், வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வேப்பனப்பள்ளி பூதிமுட்லுவில் இந்த பிரம்மாண்டமான கல்சக்கரத்தாலான தேரின் வலத்தை நீங்கள் காணலாம்.
పంకజనయన నారాయణ, పక్షివాహన నారాయణ, పంకజనయన నారాయణ, పక్షివాహన నారాయణ, పాహి పాహి పర.